ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, ஏனப்பா என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு சோதனைகளை கொடுக்கின்றீர்கள் என்று எதற்கும் கவலைப்படாதே. அத்தனையும் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் நன்மைக்காகவும் தான் என்பதை உணர்ந்து நீ எனக்கு நன்றி சொல்லவும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். இந்த பதிவை நீ கேட்டு முடித்த சில மணித்துளிகளிலேயே உனக்கான நற்செய்தி உன்னுடைய இல்லம் தேடி வரும். பெற்று மகிழ்ந்து கொள். உன்னுடைய இப்பொழுதைய இந்த நிலையானது முன்பை விட ஏன் மோசமாக இருக்கின்றது என்று சற்று யோசித்து பார்த்தாயா? துன்பத்தில் கலங்கிக் கொண்டு இருக்கின்ற உன்னுடைய நிலை ஏன் இந்த கதிக்கு ஆளானது என்று என்றாவது யோசித்து பார்த்திருக்கின்றாயா? நீ செய்த தவறு என்ன, உன் வாழ்க்கையில் பிறர் செய்த தவறுதான் என்ன என்று சற்று மனதிற்குள் யோசித்து பார்த்தாயா? என் அன்பு குழந்தையே, எதற்காக நடந்தது என்று யோசிக்காமல் நடந்து முடிந்த விஷயங்களுக்காக கண்ணீர் சிந்தியும் வருத்தப்பட்டும் பலன் இல்லை. எந்த இடத்தில் தவறு நடந்திருக்கின்றது என்று சற்று ஆழமாக யோசித்துப்பார். இத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் எது என்பதை யோசித்துப்பார். பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் பிரச்சனைக்கான மூல காரணம் எங்கிருந்து பிறந்திருக்கின்றது என்று சற்று சிந்தி. எந்த இடத்தில் தொடங்கியதோ அந்த இடத்தில்தான் தீர்வு கிடைக்க வேண்டுமே தவிர வேறு எந்த இடத்திலும் தீர்வு கிடைக்கப் போவது இல்லை. உன்னுடைய கண்களில் வரக்கூடிய கண்ணீரை துடைத்து கொள்ள உன்னுடைய கரங்கள் எப்பொழுதும் உனக்கு உதவியாக இருப்பதைப் போல உன் வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்களையும் நீக்கிக் கொள்ள உன்னுடைய மதியும் உன்னுடைய செயல்பாடும் உனக்கு துணையாக வரும். உன்னுடைய பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள முடியும் என்பதை நீ முழுமையாக முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீயே ஏற்றுக்கொள்ளாத பொழுது பிரச்சனைகளுக்கான தீர்வை வெளியில் தேடியோ பிறரிடத்தில் தேடியோ பலன் எதுவும் இல்லை. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் என்ன, வேதனைகள் என்ன என்று இந்த சிவனுக்கு தெரியும். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு உன்னுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் புரியவும் போவதில்லை, தெரியவும் போவதில்லை. பிறர் வந்து உதவி செய்து நம்முடைய நிலையை எல்லாம் மாற்றிவிடலாம் என்று பிறரை எதிர்பார்க்கும் எண்ணத்தை விட்டுவிடு. உன்னுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு பிறரை எதிர்பார்த்து நிற்காதே. இறைவனுடைய பாதங்கள் ஒன்றுதான் உன் பிரச்சனைகளை போக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது. அவனிடம் முழுமையாக சரணடைந்து விடு. இறைவன் ஒருவனை நம்பலாமே தவிர அதை தவிர பிற மனிதர்களை நம்பி பலன் இல்லை. அவரவர்களுக்கே ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க யார் வருவார்கள் என்று காத்து கிடக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த சிவனின் துணை உனக்கு இருப்பதால் உன் பிரச்சனைகள் தானாக தீர்ந்துவிடும். பிற மனிதர்களை நம்பி நீ ஏமாந்தது போதும். கண்களை திறந்து கொள். உனக்கு ஓடி உதவி வர இறைவன் ஒருவன்தான் இருப்பான் என்று நம்பு. இறைவனின் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் உன் வாழ்வை வந்து அடையும் என்று நம்பு.
இன்பங்களை உடனே உன்னுடைய இல்லம் தேடி நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அது உன்னுடைய இல்லம் தேடி வந்து உன்னை ஆச்சரியப்படுத்த உள்ளது. அவசரப்படாமல் இருந்தால் அவதிப்பட்டிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது. முடிந்தது முடிந்து விட்டது. அதை பற்றி பேசி பலன் இல்லை. இனி நடக்கப் போகும் விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதற்கு உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் மிகவும் முக்கியம். உன் மீது நம்பிக்கையும் இறைவனின் மீது நம்பிக்கையும் வை, நல்லதே நடக்கும்.